கர்த்தாவே, விதைக்கப்படுகிற வசனமாகிய இந்த விதையானது 100 மடங்கு பலனை கொண்டு வரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளைக்குரிய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 4:5, நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். பலிகள் என்பதன் எபிரேய வார்த்தை கோர்பான். அதன் அர்த்தம் தேவனிடத்தில் மிகவும் அருகாமையில் நெருங்கி சேர்வது என்பது. நியாயப்பிரமாண ஆசரிப்பு முறைமையில் கர்த்தரிடத்தில் நெருங்கி சேரும்படியாக அநேக பலிகள் செலுத்தப்பட்டது. அவற்றில் சில சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, பாவ நிவாரண பலி போன்றவை. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டு தன்னையே ஒரே தரம் சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தபடியினால் இனி நியாயப்பிரமாண முறையின்படி ஆசரிக்கப்படும் பலி முறைகள் அவசியமில்லை. அவருடைய இரத்தம் மனுக்குலத்தின் பாவங்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் வியாதிகளுக்காகவும் சிந்தப்பட்டபடினால் மிருக பலிகளின் மூலம் நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவாகிய ஒரே வழியை ஏற்றுக்கொண்டு அவர் மூலம் நாம் தேவனிடத்தில் நெருங்கி சேர முடியும். கோர்பான் அல்லது பலி என்பது தேவனிடத்தில் நெருங்கி சேரும்படியாக நாம் தேவனுக்கு செலுத்துவது. அது உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர ஆராதனையாக இருக்கலாம். நாம் செலுத்துகிற தியாக காணிக்கைகளாக இருக்கலாம். நாம் எப்படிப்பட்ட இருதயத்தோடு நாம் பலிகளை ஏறெடுக்கிறோம் என்பதே முக்கியமானது. இதை தாவீது நன்றாக அறிந்து வைத்திருந்தபடியினால் நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள் என்று பாடுகிறார். நீதியின் பலிகள் என்றால் என்ன? ஆதியாகமம் 4வது அதிகாரம் 3-5 வரை உள்ள வசனங்களில் காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. ஏன் அங்கீகரிக்கவில்லை என்ற கேள்விக்கு பதில் எபிரேயர் 11:4 எழுதப்பட்டுள்ளது. விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார் என்று படிக்கிறோம். காயின் நீதியின் பலியை செலுத்தவில்லை. காயினுடைய இருதயம் பொல்லாங்கினாலும் எரிச்சலினாலும் மூர்க்கத்தினாலும் கொலை வெறியினாலும் நிறைந்திருந்தது. நாம் என்ன கர்த்தருக்கு செலுத்துகிறோம் என்பது அல்ல, எப்படிப்பட்ட உள்ளத்தோடு செலுத்துகிறோம் என்பதை கர்த்தர் காண்கிறார். நாம் நீதியுள்ள இருதயத்தோடு சிந்தனைகளோடு பலிகளை செலுத்தி அவரிடம் நெருங்கி சேர்வதே நம்மை குறித்த கர்த்தரின் எதிர்பார்ப்பு. தாவீது தான் பாவத்திலிருந்து மனம் திரும்பி எழுதிய சங்கீதம் 51 பாவத்தோடு செலுத்தும் பலிகளை கர்த்தர் அங்கீகரிப்பதில்லை என்ற அர்த்தத்தில் பல வசனங்களை எழுதுகிறார். எனவே சுத்த இருதயத்தையும் நிலைவரமான ஆவியையும் தனக்கு தருமாறு விண்ணப்பம் செய்கிறார். சங்கீதம் 51:17 வசனத்தில், தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனை நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்ற வார்த்தையின்படி நீதியுள்ள இருதயத்தோடு நொறுங்குண்ட ஆவியோடு கர்த்தருடைய சந்நிதியில் நாம் செலுத்தும் ஒவ்வொரு பலிகளையும் கர்த்தர் நீதியின் பலிகளாக அங்கீகரிக்கிறார். சங்கீதம் 51:19 அப்பொழுது தகன பலிகளையும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர் என்று தாவீது எழுதுகிறார். இதற்கு மாறாக துன்மார்க்கர் செலுத்தும் பலிகளை பற்றி நீதிமொழிகள் 21:27 எழுதப்பட்டுள்ளது. துன்மார்க்கருடைய பலி அருவருப்பானது, அதை துர்ச்சிந்தையோடே செலுத்தினாலோ எத்தனை அதிகமாய் அருவருக்கப்படும் என்று துர்ச்சிந்தனையோடு துன்மார்க்கர் செலுத்தும் எத்தகைய பலியும் கர்த்தருடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்படுவதில்லை, அவை கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலிருந்து நொறுங்குண்ட ஆவியோடு நீதியுள்ள இருதயத்தோடு பலிகளையும் ஸ்தோத்திரங்களையும் காணிக்கைகளையும் நீதியின் பலிகளாக செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் நெருங்கி கிட்டி சேர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் தேவனே, எங்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக நன்றி. நாங்கள் நீதியின் பலிகளை அனுதினமும் செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனிடத்தில் நெருங்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.